Hello friends, back to Bhavani lifestyle. நம்ம மருதாணி செடி வந்து மரமாயிட்டு அந்த பக்கம் ரொம்ப தொங்குது. கீழே ஒருத்தவங்க சொன்னாங்க, அண்டி உங்கள்கிட்ட மருதாணி செடி நிறையா வந்துட்டு எனக்கு வந்து தரீங்களா? அவங்க அடிக்கடி எப்போவுமே என்கிட்ட வந்து வாங்குவாங்க. அவங்களுக்காக வேஸ்ட்டாக போகிறத கொண்டு அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நானுமே முந்தி மாதிரி எதுவும் அரைச்சி வைக்கிறதில்ல, டைமும் இல்லை. இதேமே நான் தரையில் வச்சா காடு மாதிரி ஆயிரும். நமக்கு தரையில் இடம் இல்லை. எங்கள் பில்டிங்கில் என்ன பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா இன்னொருத்தவங்களுக்கு கோவம் வருது. இவங்க வந்து நம்ம ஆந்திராக்காரங்க. அவங்க வந்து மருதாணி வைக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. எப்போவுமே என்கிட்ட வந்து ஆண்டி கொஞ்சம் மருதாணி தாங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இப்போ நாலஞ்சு நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு டைம் இல்லை. பின்ன வந்து வெள்ளிக்கிழமை கேட்டாங்க. வெள்ளிக்கிழமை மருதாணி ஒடிக்கக்கூடாது, மகாலட்சுமியை வந்து தொந்தரவுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வெள்ளிக்கிழமை கொடுக்கல. பின்ன சனிக்கிழமை நம்ம கடைக்கு போனாலும் முடியல. அதனால் சரி இன்றைக்கி அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம். இதில் வேறு சொல்லுவாங்க, ஆண்டி நீங்கள் அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கீங்க, எனக்கு கொடுக்கலன்னா. அவங்க வாங்கி கோன் வாங்கி வைக்கிறாங்க, இவங்க வந்து கோன் வைக்கிறதில்ல. கோன் வச்சா அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டுக்கான். அதனால் எப்போவுமே என்கிட்ட வந்து இப்படி இலை கேட்பாங்க. இது வந்து ஒத்த கையில் உடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிசர் வச்சு தான் கட் பண்ணும் போல். இப்போ இவ்வளோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்லாம் நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ரெண்டு மாதத்துக்கு ஒருத்தோன்னா நான், என் மருமகா, என் பேத்தியெல்லாம் வைப்போம். இப்போ நானும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் சரி யாருக்கோ ஒன்று யூஸ் ஆகட்டும், நம்மளால் யாருக்காவது ஒன்று நல்லது நடந்தால் நல்லது பார்த்தீங்களா? ஆசைப்பட்டு கேட்காங்க. ஐயோ என் ரோஸ் செடியெலாம் பாதிக்குதே, மொட்டெல்லாம் உடையுதே. இவ்வளோ பறிச்சுட்டேன், கொண்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க எதுவும் தலையில் போடணும் போடுறாங்களா கையில் போடுறாங்கன்னு தெரியல, கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகே அம்மா, நான் தேர்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. அரே मम्मी किधर है? இல்லை मम्मी को दे देना मेहंदी. मम्मी ने मेहंदी मांगा था, इतना बस क्या और चाहिए, इतना बस क्या और चाहिए?
बस बस बहुत है।
हाँ, एक बार आपको पूछ रहे थे, चलो। हाँ हाँ। இப்போ இவ்வளோ மருதாணி உடச்சனால கொஞ்சம் இடம் கிளியர் ஆகிட்டு அது அவங்களுக்கு போதும்னு சொல்லிட்டாங்க. முடியும் போதே எனக்கு கொஞ்சம் இந்த செம்பருத்தி இலையும் எல்லாம் கட் பண்ணி விடணும். நீட்டாக வளர்ந்துட்டே போது எவ்வளோ கட் பண்ணுறோமோ அவ்வளோ நிறைய பூ பூக்கும். இப்போ மெயினாக இந்த குப்புடி இந்த மருதாணி எல்லாம் சிந்திரு பார்த்தீங்களா, இது உடனே அள்ளிடணும். நீங்கள் விஸ்கி சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா என்ன செய்யணும்? அம்மாக்காக சப்போர்ட் பண்ணணும். யார் அம்மா? நான் தான் உங்கள் அம்மா. Bye bye, love you, see you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye, love you.